சின்னத்திரை சீரியலை பொறுத்தவரை எந்த சீரியல் மக்கள் மனதை அதிகமாக கவர்ந்திருக்கிறது என்பதை ஒவ்வொரு வாரமும் டிஆர்பி ரேட்டிங்கின் படி பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இந்த வார டிஆர்பி ரேட்டிங்கில் முதல் ஐந்து இடத்தை பிடித்த சீரியலை பற்றி பார்க்கலாம். எதிர்நீச்சல் பாகம் இரண்டு. இப்படிப்பட்ட ஒரு கதையை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் என்பதற்கு ஏற்ப தற்பொழுது எதிர்நீச்சல் பாகம் இரண்டு சீரியல் விறுவிறுப்பாக வர ஆரம்பித்து விட்டது. இந்த வார டிஆர்பி ரேட்டிங்கில் ஏழு புள்ளி தொன்னூற்று மூன்று புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது எதிர்நீச்சல் சீரியல். marumagal. இந்த சீரியலும் இப்போதான் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கின்றன. இந்த தொடரும் தற்பொழுது விறுவிறுப்பாகத்தான் நகர்கிறது. இந்த வார டிஆர்பி ரேட்டிங்கில் எட்டு புள்ளி இருபத்தி ஒன்று புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தில் இருக்கிறது marumagal சீரியல். kayal. இந்த சீரியலை பொறுத்தவரை எப்பொழுதுதான் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் என்பதை விட அதே பிரச்சனையை காட்டி kayal அந்த குடும்பத்திற்காக போராடுவது போல் அரைச்ச மாவையே அரைத்து கொண்டு வருகிறார்கள். இந்த வார டிஆர்பி ரேட்டிங்கில் ஒன்பது புள்ளி பதிமூன்று புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தில் இருக்கிறது kayal சீரியல். moondrumudichu. தொடர்ந்து நந்தினியை யாராவது கடத்துவதும் சிக்கலில் மாட்டிக்கொண்டு முழிப்பதும் நந்தினியை காப்பாற்றும் விதமாக சூர்யா முயற்சி எடுப்பதும் இதே போலதான் கதை வருகிறது. இந்த வார டிஆர்பி ரேட்டிங்கில் ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஐந்து புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் இருக்கிறது moondrumudichu சீரியல். singapennae. இந்த சீரியலும் சுவாரஸ்யத்திற்கு பஞ்சமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தொடர்ச்சியாக டாப் லிஸ்டில் இருக்கும் இந்த சீரியல் இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் ஒன்பது புள்ளி எண்பத்தி ஐந்து புள்ளிகளை பெற்று முதல் இடத்தில் இருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.